VALPARAI சாலையில் ஓய்வு எடுத்த மாடுகளால் விபத்து ஏற்படும் அபாயம், கண்டுகொள்ளாத நகராட்சி. கோவை மாவட்டம் வால்பாறை பிரதான சாலையான டவுன் பகுதியில் உள்ள பழைய பேருந்து நிலையம் அருகில் ஹாயாக ரெஸ்ட் எடுத்த மாடுகளால் விபத்துகளும் உயிர் சேதம் ஏற்படும் அபாயம். இதனை கண்டுகொள்ளாத நகராட்சி நிர்வாகம் தற்போது வால்பாறை பகுதிக்கு அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருவதால் சுற்றுலா வாகனம் மற்றும் பேருந்துகள் செல்ல முடியாத ஒரு நிலை. வால்பாறை மற்றும் டவுன் பகுதிகளில் ஏராளமான கால்நடைகள் சுற்றித் திரிவதால் விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிடுகிறது. மேலும் தமிழகத்தில் பல இடங்களில் மாடுகளால் உயிர் சேதம் ஏற்படும் நிலையில் வால்பாறை நகராட்சி நிர்வாகம் கால்நடை வளர்ப்போர் மீது அபராதம் மற்றும் வழக்குகள் தொடர வேண்டும். அப்போதுதான் சாலை விபத்துகள் தவிர்க்கப்படும். மேலும் சாலைகளில் படுத்து உறங்கும் மாடுகளால் பாதசாரிகள் சாலையில் நடக்க முடியாத ஒரு அவல நிலை உள்ளது. எனவே மாடு, ஆடு, நாய் உள்ளிட்ட விலங்குகள் சாலையில் சுற்றித் திரியா வண்ணம் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதசாரிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், வியாபாரிகள் கோரிக்கை வைக்கின்றனர்.